KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 29/4/2025ங்க. நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழாவில் இருக்கிறோங்க. அதில் இருக்கக்கூடிய மாடுகள் கன்றுகள் நிறையா பார்க்கலாம். புது வரவுகள் வந்திருக்குது. நம்மகிட்ட விற்பனை பதிவு இருக்குதுங்க. டவுனில் விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய மாடுகள் கன்றுகளையும் பார்க்கலாமுங்க. டெய்லியும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோக்கள் எடுத்து போடுறோம். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வர முடியாத நண்பர்கள் எந்த மாதிரி தேர்தல் நடக்குது, இந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வருது அப்படிங்கிறத வீடியோவில் பாருங்கள். இப்போ நம்ம தாவணியில் வந்து பார்த்திங்கன்னா காலக்கன்றுகள் வாங்குறதுக்காக வந்து நின்றுருக்குறாங்க. இந்த மயிலக்கன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. நிறைய வெளியூர் வெளி மாவட்டம் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், மதுரை, திண்டுக்கல், கன்னியாகுமரி இருந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேயும் வந்திருக்கிறாங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து விற்பனையாகி 27,000 ரூபாய்க்கு விற்பனையாகி போகுதுங்க. இந்த கன்று நம்ம 33,000 ரூபாய் விலை சொல்லியிருந்தோம். அதுவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லா வீடியோ பதிவையும் பார்க்கலாமுங்க. வீடியோவில் நம்ம விற்பனை பதிவு 2 பதிவு இருக்குதுங்க. நல்ல காரி கன்று, நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பில் குவாலிட்டியான கன்று, நல்ல பயிர் கொம்பில் வந்திருக்குது. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கடுத்து ஒரு செவலை கிடாரி கன்று இருக்குது. இது ரெண்டையும் பார்த்துட்டு அடுத்தடுத்தான் வந்து நம்ம சந்தைக்குள்ளே என்ன நடக்குது, நம்ம தேர்காட்டில் எப்படி ஏறி வரத்துகள் வந்திருக்குது, இன்றைக்கி எப்படி இப்போ வியாபாரம் ஆயிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சொல்கிறோமுங்க. வீடியோ பதிவில் பார்த்துருக்கிறது காரி கன்றுங்க. ஒரு 7 to 8 மாதத்துக்குள்ளார இருக்கும் வயது. 7 மாதம் கம்ப்ளீட் ஆகிருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்லா ஜெட் பிளாக்காக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கன்று நல்லா நெட்டை நீளத்தில் தாடக்குடி இல்லாமல் நல்லா புறமாடு ஏற்றத்தில் வால் சின்னத்தில் அழகான கண்ணை வந்து சேரும். கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே ஒரு பால் முடிகளில் கழிஞ்சி வரையில் சுத்தமான ஜெட் பிளாக்காக வந்து சேர்ந்துருமுங்க. அந்த பின்னாடி வாலில் இருக்கிறது, அந்த கை முன்னத்தங்காலில் இருக்கிறது, அந்த கருப்பு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே மேலே வந்து சேரும். அதுக்கு இன்னும் 2 மாதம் ஆகுங்க. கண்ணை நல்லா பராமரித்து கொண்டு வந்தோம்னா நெட்டு நீளத்தில் நல்லா குவாலிட்டியான கண்ணாக வந்துருக்குங்க. இதோட 7 மாதமான சுத்தமான ஜெட் பிளாக் காலக்கன்று வந்து பார்த்திங்கன்னா விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 24,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நேரில் வந்து திருவிழா மாட்டுத்தாவணியில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை நம்ம அனுப்பிச்சி கொடுக்குறோமுங்க. அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணி எடுக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுத்துட்றோம். இந்த ஒரு வாரத்துக்கு வந்து நேரில் வந்து வந்து பார்த்துட்டு வாங்கிட்டு போகிறவங்க அதை அவங்கவுங்க வண்டி ஏற்பாடு பண்ணிக்குவாங்க. அப்படி இல்லைனாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த மாதிரி ஏற்பாடு நம்ம பண்ணி கொடுக்குறோமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நெட்டு நீளத்தில் நல்லா குவாலிட்டியாக வந்து சேரும். கைகால் ஊக்கம், குழாம்பு, புறப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் நல்லா குட்ட முகத்தில் வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. சுறுசுறுப்பு படபடப்பு நல்ல சுறுசுறுப்பாக இருக்குது. விற்பனை விலை 24,000 ரூபாய். காராம்பசு காலக்கண்ணுங்க. ஜெட் பிளாக்காக வரும். வயது 7 மாதம் ஆகுதுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க நல்ல டாப் குவாலிட்டியான கண்ணுங்க. சுழி சுத்தமான கன்று, செவலை கன்று, நல்லா இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது. கன்று நல்லா ஒற்றை நடையில் குதிரை குட்டியாட்ட வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. நல்லா ரெட்டு தமிழ் அமைப்பு, மூஞ்சி கொம்பளையும் கைகால் ஊக்கத்துலையும் ரொம்ப தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சொல்லி இருக்காது. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. தாடையே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருந்தாடை காலக்கண்ணுக்கு இருக்கிற மாதிரி ரொம்ப மெலிசான நைஸ் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்று. கண்ணாமூடி பொறுப்பில் இருக்கும். இன்னும் கயிறுலாம் மாற்றி அளவு பண்ணி பார்க்கல இன்னும் கன்று நல்லா இருக்குங்க. வயது ஒரு 7 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று, kangeyam கன்று, செவலை கன்று, நல்ல பெருவட்டாக வந்து சேரக்கூடிய கன்று, கெடாரி கன்று.
அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்லா ஸ்ட்ரக்சரான இதில் வேணும் அப்படின்னா பேக் போர்ஷனில் நல்லா பேக் போர்ஷனில் கைகால் ஊக்கம், கால் வளவு, காம்புல்னாலும் தெளிவான நைஸ் குவாலிட்டியில் வெளிச்சமான செவலையாக வந்து சேரக்கூடிய கன்று, கிடாரி கன்று. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுக்காமல். இந்த கண்ணுக்கு வயது ஒரு 8 மாதம் 7 மாதம் அந்த மாதிரி தான் இருக்குங்க. நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு, நல்லா கோபுரமாட்டம் இருக்கும். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இதுவும் 24,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. வேணும்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தெளிவுபடுத்தி கேட்டுங்க. வீடியோவில் அடுத்ததாக பார்க்குறதுங்க நல்ல டாப் குவாலிட்டியான செவல மாடுங்க. நாலாம் ஈத்து மாடு. கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கூடிய அளவுக்கு நல்ல சுழி சுத்தமான மாடு. மடிகாம சுத்தம் இருக்கும், கைகால் சுத்தம் இருக்கும், எல்லா சுத்தம் இருக்குங்க. கொம்பு தலையில் சிறப்பான கொம்பு தலையில் மடிகாம சுத்தத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. இன்னொரு ஒரு வாரத்தில் கன்று போட்டுக்கும். அவங்க ஒரு 4 3 7 லிட்டர் கறவை கறக்கும்னு தாராளமாக சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இருந்தாலும் ஒரு 3 3 லிட்டர் கறவை நேரம் 3 லிட்டர் கறக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோம். கை மாடு எந்த ஒரு படபடப்பு அந்த மாதிரி இதெல்லாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய மாடுங்க. தீவனம் தண்ணிக்கு எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. அழகு லட்சணத்தில் குவாலிட்டியான மாடு, செவல மாடுங்க. பழைய வர்க்கமான மாடு. கொம்பு தலையில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் அதிகமாக மாடு கிடைக்கலைனாலும் ஏதாவது ஒரு சில மாடுகள் வருது. வேணால் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். இந்த மாதிரியான கொம்பு தலையில் அமைப்பில் மாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. கால் அணைக்காமல் நேரம் ஒரு 3 லிட்டர் கறக்கிற மாதிரி வேணும்னா மயிலக்காலைக்கு சேர்த்துருக்குதுங்க. கண்ணு kangeyam கன்று போடும். 4 காம்பில் பால் வரதுக்கு உண்டான உத்தரவாதம் கொடுக்குறோம். ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறவங்க. இருந்த இடத்துல பெண்களே பராமரிச்சுட்டு இருக்கிற மாடு தானுங்க. சுழி சுத்தமான மாடு, பெருவெட்டில் செவல மாடு வேணும்னா தொடர்பு கொண்டு கேளுங்க.
மாடு நல்லா ஹெவியில் இருக்குமுங்க. வேணும்னா தொடர்பு கொண்டு கேளுங்க. மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து ரெண்டு நேரம் வந்து கறவை மாடுகளாக இருந்தால் கறந்து பார்த்து வாங்கிக்கலாம். சினை மாடுகளாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. இந்த நாலாம் மீது செவல மாடு சோக்கோல்டியான மாடு. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 78,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா மாட்டுத்தாவணி திருவிழாவில் கண்ணபுரத்துலேயும் வந்து மாடுகள் கன்றுகள் நிறைய வச்சுருக்கிறோம். இன்றைக்கி வந்து இப்போ ஒரு 20 கால்நடைக்கு மேலே விற்பனை ஆகிடுச்சு. நேரில் வந்து பார்க்குறவங்க வாங்குறவங்க இந்த வெளியூர் வெளி மாவட்டத்தில் வர நண்பர்கள் எல்லாருமே வந்து வாங்கிட்டு இருக்காங்க. நேரில் புதுக்கோட்டை, திருச்சி, கரூர், உங்களுக்கு வெளியூர் வெளி மாநிலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள், கறவை மாடுகள் நிறைய வாங்குறாங்க. வாங்கி இந்த மாதிரி கன்றுகள் நல்ல கன்றுகளை வாங்கி இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா 34 ரூபா பட்ஜெட்டில் வாங்கியிருக்கிறாங்க. இதை வந்து நேராக வந்து இந்த மாதிரி பிடிச்சிட்டு கோயிலுக்கு கொண்டு போய் பூஜை போட்டு சிறப்பாக வந்து வீட்டுக்கு கொண்டு போய் இறக்குறது அப்படிங்கிறது இவங்களுடைய வருட வருடம் வந்து காலங்காலமாக அவங்களுடைய பாட்டன் முப்பாட்டன் காலத்துலேருந்து தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கிறத பண்ணுறாங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ தான் கொண்டாந்து இறக்கணும். 37 ரூபா விலை சொன்னவங்க 33 ரூபாய்க்கு வந்து நம்ம கொடுத்தாச்சு. கன்று வந்து நல்லா ரெட்டநாடி உடம்புல நல்லா செவலை கன்று, காளை கன்று. இந்த மாதிரி கன்றுகள்லாம் வந்து இவங்க வந்து இன்றைக்கி பொழுதுக்கும் வந்து நேற்றுலாம் வந்து ரொம்ப ஒரு தேர்காடே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தகுந்த மாதிரி ஈக்குவலான ஒரு மயிலை காளைக்கன்று பிடிச்சிடலாம் அப்படிங்கிறக்காக பார்த்துட்டு இருந்தாங்க. கண்ணே கிடைக்கல அப்படின்ட்டு நைட்டு நம்ம தாவணியில் தங்கிட்டு இன்றைக்கி தான் ஏற்றிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி நல்ல கன்றுகள் அதிகமாக வந்திருக்குதுங்க. நம்மக்கிட்ட வந்திருக்குது. வெளியில் விவசாயிகளும் நிறையா கொண்டு வந்திருக்கிறாங்க. நேரில் வாங்க. இது நடக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணபுரம் தேர் திருவிழா ஓலப்பாளையம் அப்படிங்கிற கிராமம், kangeyam டு கரூர் ரோட்டில் ஒரு 6 to 7 kilometre தொலைவில் இருக்குதுங்க. இந்த கன்று நம்ம தாவணியில் தான் இருக்குதுங்க. 30 ரூபா விலை சொல்லியிருந்தோம். இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா 27,500 ரூபாய்க்கு வந்து கொடுத்தாச்சு. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா லோக்கலில் இருக்கக்கூடிய கரூரில் சிலைகிறதுக்கு வேணும்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு விலை செட் ஆகலை. இது வந்து அடுத்ததை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொள்ளாச்சிக்கிட்டே கொடுத்துருக்குறோம். ரேஸுக்கு ஏற்கனவே நம்ம ஒரு 4-5 காளைகள் வந்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. வந்து பார்த்து கன்று பிடிச்சிது ஓகேன்னு வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துட்டாங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கயிறெல்லாம் மாற்றி கொடுக்குறோம்.
இந்த கன்று தானுங்க பொள்ளாச்சிக்கு கொடுத்துருக்குறோம். 27,500 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறோம். நல்ல கன்றுகள் அப்படிங்கிறது வந்து இறங்குனா விற்று போயிடுதுங்க. இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நல்ல கன்றுகளை அடுத்த வருஷம் நிறைய உற்பத்தி செய்யலாம் அப்படிங்கிறக்காக முயற்சியை நம்ம எடுத்துருக்கோம். அதுக்குண்டான வீடியோக்கள் அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து போடுறோம். நல்ல மாடுகளை தாராளமாக கொண்டு போய் வளர்த்துங்க. கன்று நல்லா வர மாட்டை நம்ம வளர்த்தனோம்னா இந்த மாதிரி கன்றுகளை தெளிவாக நம்ம எடுக்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகள் நிறைய பாருங்கள். வீடியோ பதிவுகளை நம்ம கண்ணபுரம் தேரில் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து பதிவிட்டுருக்குறோங்க. இது பின்னாடி தாவர காலக்கன்று இன்னும் இருக்குது. 28 ரூபா விலை சொல்லியிருக்கிறோம். வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த கன்று தான் வந்து பார்த்திங்கன்னா 27,500 ரூபாய்க்கு பொள்ளாச்சிக்கு கொடுத்து விற்பனை ஆயிடுச்சுங்க. உயரம் மாற்றி கொடுத்துட்டு கொண்டு போகிறாங்க. நல்ல கன்றுகள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு தான் வந்திருக்குதுங்க. கன்றுகள் நிறைய வந்திருக்குது. இப்போ பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கெடாரி கன்றுங்க. இது வந்து 29 ரூபாய்க்கு விற்பனை செஞ்சிட்டோமுங்க. இது நம்ம கண்ணபுரம் தேர்காட்டுக்கு முதல் கெடாரியை வாங்கணும் அப்படின்ட்டு வாங்கி 10 நாளாக நம்ம தோட்டத்தில் பராமரித்து இங்கே வந்து விற்பனை வந்து ரெண்டாவது மாடாக விற்பனை ஆயிடுச்சுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா 34 ரூபா சொல்லியிருந்தோம். இது வந்து புதுக்கோட்டை சேர்ந்த அந்த நண்பர் வந்து வாங்கியிருக்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து இந்த கன்று தான் பிடிச்சிருக்குன்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 30,000 ரூபாயில் வந்து ஒரு 500 ரூபா கம்மி பண்ணி கொடுத்தோமுங்க. கோயிலுக்காக கேட்டாங்கன்ட்டு. இவங்கெல்லாம் வந்து இந்த வருஷம் வாங்கிட்டு போய் ஜல்லிக்கட்டு காளையில் பயன்படுத்துறது, புலிக்காளையை பயன்படுத்துறது, இல்லை அப்படின்னா உழவுக்கு இதுக்கு ஒரு ஜோடி வாங்கியிருப்பாங்க. வாங்கி வளர்த்தி அடுத்த வருஷம் இதே தேரில் கொண்டு வந்து விற்றுட்டு கோயிலுக்கு போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு வேண்டுதல் நிறைவேற்றிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தெளிவான கன்றுகளை வந்து இந்த வருஷம் வாங்கிட்டு போவாங்க. எத்தனை இயந்திரங்கள் வந்தாலும் திருச்சியிலேருந்து கிழக்கு எடுத்துட்டிங்கன்னா திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கந்தர்வகோட்டை, கும்பகோணம், அரியலூர், பெரம்பலூர் இந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 மாவட்டத்தில் இன்றைக்கி மாடுகள் கன்றுகள் வந்து நாட்டு மாடுகள் வச்சு பராமரித்து நாட்டு மாடுகள் வச்சு விவசாயம் பண்ணக்கூடிய அளவுக்குல மக்கள் நிறைய இருக்கிறாங்க. அதனால தான் வந்து இந்த கண்ணபுரம் தேரே வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கு மேலே மாடுகள் காலக்கன்றுகள் எல்லாம் வந்து காலியாகிறதே வந்து கிழக்கிருந்து வரவங்க எல்லாருமே புதுக்கோட்டை அந்த ஏரியாவிலேருந்து ஒரு 4-5 மாவட்டத்துலேருந்து வரக்கூடிய நண்பர்கள் விவசாயிகள்னால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேரே வந்து அதிக அளவில் கூடி அதிக அளவில் கலையுதுங்க. இந்த கண்ணெல்லாம் விற்பனை ஆயிடுச்சுங்க. இந்த கண்ணெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 31 ரூபா 32 ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன விற்றுருக்குதுங்க. இன்னுமே 2-3 நாளைக்கு வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு வரவங்களுக்கு கொஞ்சம் நல்ல மாடுகள் கிடைக்கிறது சிரமம் தான். முடிஞ்ச அளவுக்கு இந்த 2-1 நாளில் வந்துடுங்க. இல்லைனாலும் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் நிறைய வெளியில் கேட்டிருக்கிறோம். கன்றுகள் வந்தாலும் கொண்டு வரோம். இன்னுமே வந்து எல்லாத்துக்குமே ஆனால் இந்த வருஷம் வந்து கன்று கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்குதுங்க. ஆனால் கன்றுகள் ஏராளமாக முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வளர்த்தி கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்ம சார்பாகவே வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த 2-3 நாள் ஒரு 30 மாடுகள் ஜோடிகள் கன்றுகள்லாம் நிறைய வந்திருக்குது. ஒரு பாதிக்கு பாதி விற்பனை ஆகிருக்குதுங்க. அதுவும் நம்ம தனியாக ஒரு 45 டு 50 உருப்படிகளாட்டு கொண்டு வந்திருக்கிறோம். கறவை மாடு இருக்குது, சினை மாடு இருக்குது. வேணும்னா நீங்கள் எப்பவும் போல் நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த கண்ணபுரம் தாவணியோட லொக்கேஷன் வேணால் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நம்ம வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. அந்த இதோட கரண்ட் லொக்கேஷன் அனுப்பிச்சிட்றோம். தெரியலனாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிட்டு கேளுங்க. வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் தாராளமாக கூப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணி கொடுக்குறோம். நம்மகிட்ட இல்லைனாலும் வெளியில் பக்கத்துலேயும் கூட பார்த்து வாங்கி கொடுக்குறோங்க. நேரில் வந்து பார்த்து மாடுகள் கன்றுகள் நோட்டம் பார்த்து விலை நிலவரத்தை விசாரித்து வாங்குறதுக்கு இது ஒரு கரெக்டான ஒரு தேர் திருவிழாங்க. எல்லோரும் வாங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு அடுத்தடுத்த வீடியோ நம்ம நிறைய எடுத்து போடுறோம் அப்படிங்கிறவங்க.